அவன் அவளை வியப்புடன் பார்த்தபடி இருக்க, sir tea coffee sir, tea coffee பிளாஸ்டிக்ல tea coffee வைத்துக் கொண்டு சிறுவன் கேட்க பிறகே அவன் சுய உணர்வுக்கு வந்தான். அவளும் அந்த பெஞ்சில் அருகே வர, என்ன அப்படி பாக்குறீங்க, என்ன உங்களுக்கு முன்னே தெரியுமா? அவள் கேட்க அருண் தன் கனவில் அவள் வந்ததிலிருந்து வீட்டின் அறையில் தன் வரைந்திருக்கும் அந்த ஓவியங்களை பற்றி அவளிடம் சொல்ல, உங்களுக்காகத்தான் கனவுல வந்திருந்ததை தேடிட்டு இருக்கேன் அருண் சொல்ல, அவள் ஆர்வம் இல்லாமல் கேட்டுக்கொண்டிருக்க, உங்க முகத்தை பார்த்தாவே நான் சொல்றதை நம்புற மாதிரி தெரியல, இருங்க வரேன். தன் பைக்கில் இருந்து அவளின் ஓவியங்களை இரண்டை எடுத்து வந்து காட்ட அதை கண் கொட்டாமல் அவள் பார்க்க அவனும் பார்த்தான் அவளை கண் கொட்டாமல். It's me miracle. புருவத்தை உயர்த்தி தன் தோளை குலுக்கியபடி ஆச்சரியத்தை காண்பித்தாள். நீங்க எங்க எங்க தங்கியிருக்கீங்க, எந்த ஊரு, என்ன பண்றீங்க, எதுக்கு உங்களுக்கு? இல்ல சும்மா தெரிஞ்சுக்கலாம், ஃபைனல் இயர் படிக்கிறேன், காலேஜ் டூர் வந்தோம், பக்கத்துல ஒரு ஹோட்டல்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட தங்கியிருக்கேன். எவ்வளவு நாள் இருப்பீங்க? நேத்து வந்தோம், எல்லாம் பார்த்துட்டோம், இன்னைக்கே கிளம்பிடுவோம். அவள் சொல்லும் போதே அவளின் செல்போன் சினுங்கியது. ஏரிக்கு பக்கத்தில் தான் இருக்கேன், தோ வந்துடுறேன் அவள் பதில் சொல்ல, கொஞ்சம் இங்கே இருங்க, நான் போய் சூடா சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன். பதிலுக்கு காத்திராமல் அவன் பஜ்ஜி கடையை நோக்கி சென்று பஜ்ஜியை ஒரு கையில் காஃபியை மறு கையிலும் கொண்டு வர அவள் ஏரியை பார்த்தபடி சென்று கொண்டிருந்தாள். என்னங்க என்னங்க நில்லுங்க. அவள் அவன் பேச்சை கேட்காமல் ஏரியின் விளிம்பு வரை நடந்தவள் அப்படியே தண்ணீரில் இறங்கி நடக்க தொடங்க, தண்ணீர் கிட்ட போகாதீங்க, ஆழம் அதிகம், தண்ணி தண்ணி தண்ணின்னு கத்தியபடி அருண் ஓட முழு முகம் முழுவதும் தண்ணியை தெளித்தபடி சலூன் கடை கோபால் அவனை எழுப்பினான். என்னடா பகல்லே கனவா? இப்பதான் போர்டை பார்த்தேன், அமலாபால வரைய சொன்னா வேற ஒரு பொண்ணை வரைஞ்சு வச்சிருக்க. அவள் சொல்ல தன் கண்ட கனவு என்பதை அருண் மெதுவாக உணரத் தொடங்கினான். பத்திரிகை அலுவலகம் பிரகாஷ் பரபரப்பாகத்தான் தன் வேலையை கவனிக்க தலைமை நிபுணர் குமாரசாமி அவன் அருகே வந்து, அதிர்ஷ்ட கூரை பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு சொல்லுவாங்க, அது உனக்குத்தான் பொருந்தும். அட நீங்க வேற சார், இப்பெல்லாம் எங்க சார் கூரை இருக்கு, எல்லாம் காங்கிரீட் தான், அது எப்படி பிச்சுக்கிட்டு கொட்டும்? என்ன கடிஜோக்கா? உண்மையதான் சொல்றேன், உனக்கு அதிர்ஷ்டம் கூரையே இல்ல, கொலையோட வந்திருக்கு. என்ன சார் பயமுறுத்துறீங்க? அதிர்ஷ்டம்னு சொல்றீங்க, கொலைன்னு சொல்றீங்க, ஒன்னும் புரியலையே, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார். கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் ஹாஸ்டல்ல ஒரு பையன் சூசைட் பண்ணிட்டானாம், அது கொலையா இல்ல தற்கொலையான்னு தெரியல. என்ன என்னதான் உதவி ஆசிரியர் போக சொன்னார், நான் போகல, நீ போனா நல்லா இருக்கும், அப்படியே உன் காதலியையும் பார்த்துட்டு வருவ இல்ல. சார் நீங்க தெய்வம், நீங்க செய்யற உதவிக்கு நான் என்ன செய்ய போறேனோ? ஒன்னும் செய்ய வேணாம், உன் லவ்வ சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டு வா, அது போதும். பிரகாஷுக்கு இனம் பிரியாத சந்தோஷம் தோன்ற கல்லூரியின் உணவு இடைவேளை நேரமாய் பார்த்து நுழைந்தான். வளாகத்தின் உள்ளே ஒரு மாணவன் தற்கொலை செய்து கொண்டதற்காக எந்த தடயமும் இல்லாமல் வழக்கமாக இருப்பதாக அவனுக்கு தோன்றியது. கால்கள் பாதை வழி நடந்தாலும் கண்கள் சுற்றி சுற்றி ஜெயசுதாவையே தேடியது. ஒரு மரத்தடியில் மூன்று பெண்கள் அமர்ந்து பேசிக் கொண்டு இருக்க அவர்கள் அருகில் நடந்தபடி சென்று நோட்டம் விட்டான். அதில் அவள் இல்லை என்று தெரிந்தவுடன் விலகி நடக்க அங்கு பார்ட்டி நல்ல வாட்ட சாட்டமாக இருக்க இல்ல ஒருத்தி சொல்ல ஆம்பண்டி சிக்ஸ் பேக்ஸ் இருக்கு, இது மற்றொருத்தி ஆளு பார்க்கவும் உடம்பு சிக் சிக்ஸ் பேக்ஸ் இருந்தா போதுமா? அது அடுத்து அவள் ஏதோ சொல்லுவதும் அதை கேட்டு எல்லோரும் கொல்லென்று சிரிக்கும் சத்தம்தான் அவன் காதில் விழுந்தது. ஈவ்டீசிங் ஈவ்டீசிங் என்று ஆளுக்காள் சொல்கிறார்கள். இந்த மாதிரி ஆதன் டீசிங் என்னவென்று சொல்வது? நடந்து கொண்டே ஒரு மரத்தடி வர தூரத்தில் நான்கைந்து பெண்கள் அவரை நோக்கி வர, சார் எப்படி இருக்கீங்க? குரல் கேட்டு திரும்ப ஜெயசுதாவுடன் மேலும் நான்கு பெண்கள் இருந்தனர். நல்லா இருக்கேன், நீங்க? நான் சொல்லல, அன்னைக்கு ட்ரெயின்ல எனக்கு ஹெல்ப் பண்ணது இவர்தான். தன் தோழியிடம் அவனை அறிமுகம் படுத்தினாள். நீங்க எங்க இங்க? அரியர்ஸ் பேப்பர் எழுத வந்திருப்பாரு கீதா சொல்ல மற்றவர்கள் சிரித்தனர். சும்மா இருங்கடி சுதா மற்றவர்களை அதட்டினாள். சாரி சார், தப்பா எடுக்காதீங்க, அவங்க அப்படிதான் கலாய்ப்பாங்க. பரவாயில்ல. அப்பொழுதுதான் உற்று கவனித்தான். அன்று பார்த்த சுதாவுக்கும் இன்று பார்த்த சுதாவுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. இன்று கொஞ்சம் மாடர்னாக இருந்தாள். என்ன சார் இங்க வந்து விபரத்தை சொன்னான். அதுவா சார், லவ் ஃபெயிலியர் தான் சார். அந்த பையன் பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னதும் அவன் தற்கொலை பண்ணிட்டான் ஜெயந்தி சொன்னாள். அதெல்லாம் இல்ல, நிறைய அரியர்ஸ் வச்சிருந்தான், அதை படிக்க பயந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான் சரிதா சொல்ல யார் சொல்வதை நம்புவதுன்னு தெரியாமல் குழம்பினான். சுதாவை தனியாக சந்தித்திருந்தால் காதலை பற்றி பேசியிருக்கலாம். எப்படி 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 சிந்திக்க சுதா தனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா? என்ன சொல்லுங்க, இந்த கொலைய பத்தி என்ன பேசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியணும். உங்க மொபைல் நம்பர் கொடுத்து கொடுத்தீங்கன்னா நான் அப்புறமா உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவேன். அவளும் தர மொபைலில் பதித்து கொண்டான். சார், உங்க கவிதையெல்லாம் நாங்க படிப்போம், நல்லா எழுதுறீங்க, எனக்கு கவிதைனா ரொம்ப பிடிக்கும். முதல் முதலில் தன்யஸ்ரீ வாய் திறக்க மிக்க நன்றி, படிச்சுட்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்க. தன் விசிட்டிங் கார்டை அனைவருக்கும் கொடுத்தான். சார், ஒரு சின்ன விண்ணப்பம், ஒரே ஒரு கவிதை சொல்லுங்களேன். அவரே ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காக வந்திருக்காரு, அவரை ஏன் தொந்தரவு பண்றீங்க? தன்யஸ்ரீ பொறுப்பாய் தோழிகளை கடித்து கொள்ள சொல்றேன். மற்றவர்கள் அவனை வற்புறுத்த தன் குரலை கனைத்தபடி சொல்ல ஆரம்பித்தான். உனக்கென ஒரு பார்வையை வீசி விட்டாய், தீர்வு தெரியாமல் விழிக்கிறேன். உரசாமலே தீக்குச்சியால் அசராமல் என் நெஞ்சை எரிக்கும் வித்தையை எப்படி கற்றாய் என்று ஜெ ஜெயசுதாவை ஓர பார்வையில் பார்த்தபடி அவன் சொல்ல, சூப்பர், கலக்கிட்டீங்க, சான்ஸே இல்ல. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் பிரகாஷை பாராட்ட பிரகாஷ் ஜெயசுதாவை நினைத்து அந்த கவிதையை சொல்ல தன்யஸ்ரீயோ அவன் கவிதையில் மயங்க தன்யஸ்ரீக்கு பிரகாஷை மறுபடியும் தனியாய் சந்திக்கும் வாய்ப்பு வந்தது. அது அருண் அவசர அவசரமாக அன்று காலை சிற்றுண்டை முடித்து வீட்டை விட்டு வயலுக்கு கிளம்ப, அருண் கொஞ்சம் நில்லுடா, பைக்கை எடுத்து கிளம்ப முயலும் பொழுது அக்காவின் குரல் அவனை தடுத்தது. சாப்பிட்டு முடிச்சது அப்புறமா மெதுவா சொல்லலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீ கிளம்பிட்ட. அவள் பீடிகையுடன் ஆரம்பிக்க, சரி சரி சொல்ல வந்ததை சொல்லு, எனக்கு நிலத்துல வேலை இருக்கு. அது ஒண்ணு இல்ல, நீ நாளையிலிருந்து கீழே இருக்கிற ரூம்ல படுத்துக்கோ. சுதா அவ ஃப்ரெண்டு நாலு பேர் சென்னையிலிருந்து கூட்டிட்டு வரா, அவங்க எல்லாம் உன்னோட ரூம்ல தங்க வச்சுக்கலான்னு தான். அதெல்லாம் முடியாது, அவங்க எல்லாம் கீழே இருக்கிற ரூம்ல படுத்துக்க சொல்லு. புது இடம், அவங்க எல்லாம் கூச்சம் இல்லாம அங்க தங்கிக்குவாங்க. அக்கா எப்படியும் தன்னை சமாதானப்படுத்தி சம்மதிக்க வைத்து விடுவாள் என்று மனதிற்குள் நினைத்தவன் தான் வேறு அங்குதான் தன் காதலி பல்வேறு கோணங்களில் வரைந்து வைத்திருப்பதால் எப்படி அக்காளை சமாளிப்பது என யோசிக்க தொடங்கினான். அது வந்து புது இடம், குளிர் வேற, அவங்க வந்த உடனே சீக்காயிட்டாங்கன்னா வந்து சுத்தி பார்க்க முடியாம போகும்ல, கீழே தான் அவங்களுக்கு வசதி. ஆமாண்டா, எனக்கு இது தெரியாம போச்சு, நீ சொல்றதுதான் கரெக்ட். சரி சரி நான் கிளம்புறேன். இருடா, என்ன அவசரம், அப்புறமா ஜெயா கூட நாலு பேர் வர்றாங்க, அதுக்கு என்ன? காலையில ஒரு டாக்ஸியை புடிச்சு கூட ரோடு ஸ்டேஷன் வரைக்கும் போய் அவங்கள அழைச்சிட்டு வரணும், பாவம் பஸ்ல கஷ்டப்பட்டு வரணும். சரி சரி போயிட்டு வரேன், இப்பாவது நான் கிளம்பவா? சரி வேலைய வீட்டுக்கு வா, காலையில எழுந்திருக்கணும். அவன் சரி என்று சொன்னதே அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. சென்னை எக்மோர் ஸ்டேஷன் எப்பொழுதும் போல நிரம்பி வழிந்து மக்கள் நெருக்கத்தில். டிக்கெட் யார் வச்சிருக்கிறது? எஸ்கே எஸ் கோச் தானே? ஜெயா கேட்க அவளின் பின்னால் கீதா, தன்யா, ஜெயந்தி, சரிதா பின்தொடர்ந்தனர். செமஸ்டர் தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஒரு விடுமுறை நாளில் அனைவரும் அமர்ந்து விடுமுறை விட்டதும் கொடைக்கானல் செல்ல முடிவு செய்து இருந்தனர். முதலில் ஒரு சிலர் மறுத்த போதிலும் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் அங்கு தங்கிவிட்டு அப்படியே அவரவர் வீட்டுக்கு செல்வது என்பதுதான் அவர்கள் போட்ட திட்டம். இதில் தன்யாவை சம்மதிக்க வைக்கத்தான் மிகவும் சிரமப்பட்டு விட்டனர். முதலில் தன்யாவின் அம்மா மறுத்த போதிலும் பின்னர் எப்படியோ அவர்கள் சமாதானப்படுத்தி தற்போது தன்யாவின் அவர்களுடன் சேர்த்து கொண்டாள். ஐந்து பேருக்கும் ஒரே பர்த்தில் இடம் கிடைக்க அவர்கள் வசதியாக மாற்றி மாற்றி அமர்ந்து கொண்டு பேசிக்கொண்டு பாடலையும் பாடி பொழுதை கழிக்க தன்யா மட்டும் தனியாக அமர்ந்திருந்தாள். அவளுக்கு அன்று ஒரு நாள் பிரகாஷை சந்திக்க நினைக்கும் போது வந்தபோது அலுவலக நேரத்தில் சென்னையில் போக்குவரத்து நெரிசலை பற்றி சொல்லவே சொல்லவா வேண்டும். சாதாரண நாளிலே பத்து நிமிட பயண தூரம் ஒரு மணி நேரமாவது செலவழித்து செல்ல வேண்டும். அதுவும் அலுவலகம் செல்லும் காலை நேரத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். எத்தனை மேல் மேப்பாலங்கள் கட்டினாலும் பல வள்ளங்கள் பேருந்துகள் சென்றாலும் நெரிசல் தான் குறைந்த பாடில்லை. அதுவும் நந்தன சிக்னல் நடந்து செல்வதே கடினமான பகுதி. அப்படிப்பட்ட நெரிசல் நேரத்தில் பிரகாஷை பைக்கில் ரோட்டின் ஓரமாக கிடைக்கும் சந்தில் எல்லாம் முன்னேறி செல்ல முற்படும் பொழுதுதான் சார் சார் யாரோ கூப்பிடுவதாக சத்தம் கேட்க திரும்பி பார்த்தான். அவனுக்கு தெரிந்தவர்கள் யாரும் எதிரில் இல்லாத காரணத்தினால் அவன் பைக்கை முன்னே செலுத்துவதிலே குறியாக இருந்தான். சார் சார் அதுக்குள்ள என்ன மறந்துட்டீங்களா? எதிரில் வந்த அந்த பெண் கேட்க எங்கேயோ கேட்ட குரலாக இருக்கிறது. அவளை உற்று பார்த்தார். நான் தான் சார் தன்யா, ஜெயசுதாவோட ஃப்ரெண்டு. ஜெயசுதா என்ற பெயரை சொன்னதும் அவன் முகம் மலர்ந்தான். பார்த்து எத்தனை நாள் ஆகிவிட்டது. ஒரே ஒரு முறை மட்டும் போன் செய்தான். அதற்கு பிறகு சந்திக்கும் வாய்ப்பு வரவே இல்லை. ஓ நீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்லையா, அதான் ஞாபகத்துல வரல. என்ன இந்த பக்கம் என்ன இந்த பக்கம் காலேஜ் இல்லையா? உங்க ஃப்ரெண்ட் எப்படி இருக்காங்க? தன்யாவுக்கு எரிச்சல் எரிச்சலாக வந்தது. ஜெயசுதாவை பற்றி அவன் விசாரிப்பது அவளுக்கு பிடிக்கவே இல்லை. எக்ஸாம் முடிய போகுது, இன்னைக்கு லீவு. அப்படியே பென்ஷன் கிரேவிட்டி பிஎஃப் விஷயமாக எங்க ஆபீஸ்க்கு வந்தேன். பார்த்து பேசிட்டாங்களா? எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சா? அட நீங்க வேற சார், இது நான் இது நான் வர்றது மூணாவது தடவை. ரெண்டு தடவையும் ஒன்னும் நடக்கல. இன்னும் இழுத்து இழுத்து இழுத்தடிச்சுட்டே போறாங்க. என்னவோ பணம் எதிர்பார்க்கறவங்க போல. அரசு அலுவலகம் இல்லையா, அப்படிதான் இருக்கும். எவ்வளவு வாங்கினாலும் கிம்பளம் வாங்காம அவங்களால அவங்களால இருக்கவே முடியாது. அப்படியே வாங்கி என்னத்தை சாதிக்கிறாங்கன்னு தான் தெரியல. அவங்க வாரிசுக்கு பாவ மூட்டையை தான் கடைசியில விட்டுட்டு போறாங்க. கரெக்டா சொன்னீங்க சார். நான் வேணா கூட வரவா? எனக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா சீக்கிரம் முடிச்சிடலாம். உங்களுக்கு எதுக்கு சார் சிரமம், நானே பாத்துக்கிறேன். அவள் உதடு அப்படி சொன்னாலும் அவன் கூட வரவேண்டும் என்று கண்கள் எதிர்பார்த்தது. இதுல என்ன சிரமம், வாங்க போகலாம். இருவரும் நடந்தே அருகில் உள்ள அந்த மத்திய அரசு அலுவலகம் சென்றனர். அரசு அலுவலகம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படிதான் இருந்தது. மேஜை மீது பை ஃபைல்கள் தாறுமாறாக சிதறி கிடக்க அவர்களும் வேலை செய்வதாக போக்கு காட்டி சொந்த கதைகளையும் சோக கதைகளையும் பேசிக்கொண்டு சிரித்துக் கொண்டே இருந்தனர். அங்கிருந்த பெஞ்சில் இருவரையும் அமர அமர சொன்ன பியூன் உள்ளே சென்றார். பொண்ணுக்கு வரம் கிடைச்சாச்சு சார், எல்லாம் கிடைச்சிச்சு, செலவுதான் கைய கடிக்கும் போல. பேசாம வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறிடலான்னு தோணுது. இங்க பைசா பைசா பெறமாட்டிக்குது. ஆமாம் சார், வரவங்க எல்லாம் சோக கதையே சொல்லி வாங்க வாங்க விடாம பண்ணிடுறாங்க. இரு கடைநிலை ஊழியர்கள் பேசும் சத்தம் கேட்டது. பரிமளம், நேத்து தங்க சீ தங்கம் சீரியல்ல பாத்தியா? அந்த மாமியாக்காரி கட்டி இருந்த புடவை பட்டு புடவை ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல? நான் எங்க மாமி அதையெல்லாம் பாக்குறேன், எனக்கு பிடிச்சது எல்லாம் எஸ் எஸ் மியூசிக் தான். உம் உன்னை போய் நான் கேட்டேன் பாரு. கேட்ட பெண் தலையை ஒரு குலுக்கி குலுக்கி விட்டு தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். இந்த கூத்தை இருவரும் சேர்ந்தே ரசித்தனர். பியூன் வந்து உங்களை அலு அலுவலவர் அழைப்பதாக அழைத்துச் சென்றார்.